Hi நண்பா, welcome. நான் தான் உங்கள் stg, இது உங்கள் stg channel. So
மறந்துட்டியா?
இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா RDR2 gameplay தான் பார்க்க போகிறோம் மாமே. வேறு லெவலில் இருக்க போதே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தா இது நான் ரொம்ப நாளாக விளையாடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கேம்.
ஆஹா.
அதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம்.
ஆஹா.
பார்த்தீங்கன்னா gta தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதையே பீட் பண்ண ஒரு கேம்னா எனக்கு இந்த rdr தான். கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அண்ட் then வந்து பார்த்தா நம்ம சேனல் இனிமேல் வீடியோ shorts எல்லாம் வரும்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ ஒன்றும் போடுறதில்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் என் காதில் கேட்குது. பட் வந்து ட்ரை பண்ணுறோம், போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். ஓகேங்களா? போடுவேன். ஓகே, சரி, நாம் இப்போ கேம்குள்ளே போகலாம். ஓகேவா? வந்துருச்சு. மியூசிக்கே படு பயங்கரமாக இருக்குதே. By 1899 the age of outlaws and gun silencer was an end. ஓ, ரெண்டு கேங்க்கு சண்டை வந்திருக்கு. சரி, அண்ட் then வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா இது வந்து நான் roleplay தான் விளையாண்டுருக்கேன் இந்த கேமில். பட் ஸ்டோரி வந்து நான் விளாண்டதில்லை. ஸோ இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் விளாட போகிறேன். ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்ட் then உங்களுக்கும் ஒரு ஃபன்னாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான். இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என் கூட விளையாடுறவங்க செமையாக இருக்கும், ஸ்டோரி சூப்பராக இருக்கும். நானும் நிறைய வீடியோஸும் பார்த்துருக்கேன், சூப்பராக இருந்துச்சு. அதனால் வந்து பார்ப்போம் நம்ம இது ஸ்டோரி எப்படி போகுதுன்ட்டு. அதனால் வந்து வெறியாக இருக்க போகுது கைஸ். அது வேணாம், எனக்கு நல்லா தெரியும். இங்கிலீஷ் சப்டைட்டில்லாம் வரும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இங்கிலீஷ் கற்றுருக்கான சேனல் இது கிடையாது. எப்படி? அதனால் வந்து இதோட தமிழாக்கமெல்லாம் இல்லை, அப்படியே ஸ்டோரை போகிற போக்கில் ஸ்டோரி புரிஞ்சுக்கலாம். போட்டாச்சு நம்ம தலைவன் name rock star games present. Rock star தாங்க மக்கள் ரெண்டு கேமையும் மண்டைக்குள்ளே ஆட்டை வச்சுட்டான். gta 1, rdr 1. எனக்கு தெரிஞ்சு டைட்டில் reddeadredemption2 வெறியாக இருக்குதுங்க டைட்டில். சரி, ஓகே, ஸ்டோரி ஆரம்பிக்க போது பார்க்க போகிறோம். சார், பனிமூட்டை சவுண்டா? எனக்கு என்னடா மூவிங் சவுண்டு மாதிரி இருக்கேன்னு நினச்சேன், வேறு ஏதோ வந்துட்டு. சரி, ஓகே, ஒரு செட் ஆஃப் கேங் வந்து குதிரையில் போகிறாங்க. ஒருத்தர் பேஷண்ட் மாதிரி படுத்துட்டு இருக்கான் ரத்த வெள்ளத்தோட. ரெண்டு கேர்ள் லேடிஸ்.
Abigail says he's dying, Dutch. We'll have to stop someplace.
ஆப்பகேல் வந்து சாக போகிறான், ஏதாச்சும் ஒரு இடத்துல இது பண்ணணும் டச்சுங்கிறான்.
Okay, Arthur's out looking. I sent him up ahead.
இவன் பேர் தான் டச்சா? ஆத்தர் வந்து இடத்த பார்க்க போயிருக்கான், பார்ப்பான்.
If we don't stop soon, we'll all be dying. This weather, it's May.
இங்கே எங்கேயும் ஸ்டாப் பண்ண முடியாது, ஸ்டாப்னா எல்லாரும் இறந்துருவோம்.
I'm just hoping the law got as lost as we did.
ஒரு சேஃபான ஒரு இடத்துக்கு போகணுங்கிறான்.
There.
தேர் வந்துட்டான் நம்ம தலை.
Arthur! Any luck? I found a place where we can get some shelter.
entry very. Arthur மோகன், இவன் பேர் author Morgan.
Let Davy rest while he, you know,
நம்ம அவனுக்கு வச்ச பேர் ஆத்தூர் மோகன். ஓகேவா?
an old mining town.
Old mine.
Abandoned. It ain't far.
Come on.
Old mining town, அதாவது மைனிங் பண்ணிகிட்டு இருந்த இதுலேருந்து அது ஒரு டவுன் ஆட்டிருக்கு. அங்கே இருந்தால் மைனிங் பண்ண போனாங்களா என்னன்னு தெரில. அந்த டவுனுக்கு போகிறாங்க, ஓல்டு மைனிங் டவுன். நம்ம ரொம்ப ஆராய வேண்டாம், அப்புறம் நம்மளுக்கு ஆராய்ஞ்சிருவாங்க. ஓகேவா? சரி, ஓகே. அண்ட் then அடுத்தது ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சு. டேய் பரவாயில்லையே. ஹோல்டர் சாப்டர் 1 ஹோல்டர். இதா சாப்டர் 1ஆ? என்ன பெருசு கண் எடுத்து காட்டுது. பெருசே. ஓ நோ சண்டை.
Bring him in here.
எல்லாம் இங்கே வாங்க, எவனும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. நீ என்ன, இது யார்? இவர் பேர் பெருசுன்னு வச்சிடலாம். இது ஒரு சிறுசு, இது யாருன்னு தெரில. நம்ம ஆத்தூர் மோகன் வராப்புல. இன்னும் குட்டி பையன் ஒருத்தன் வரான். டச்சு வந்து நமக்கு சித்தப்பு. ஓகேவா? டச்சோட பேர் சித்தப்பு.
Miss Gaskell, get that fire lit quick.
yes
Miss Jones, bring in whatever blankets we have.
fire எங்காச்சும் பற்ற வைங்க அப்படிங்கிறான்.
Mr. Pearson, see what we've got in terms of food.
நான் கொஞ்சம் சாப்பாடு எங்காச்சும் இருந்து எட்டுவாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை சொல்கிறாங்க.
Davy's dead.
Davies செத்து போயிட்டானா?
There was nothing more you could have done.
sir என்னடா வெள்ளரி பிஞ்சு வைக்கிற மாதிரி coin
What are we gonna do? We need supplies.
First of all, you're going to stay here, and you are going to get yourself warm.
வைக்கிறீங்க?
Now, I sent John and Micah scouting out ahead.
இங்கேயே கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் கதகதப்பாக இருக்கட்டும். ஏன்னா இவ்வளோ நேரம் குளிரில் வந்திருக்காங்க, ஸோ அதனால கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்கங்கிறான் நம்ம சித்தப்பு.
Arthur and I, we're going to ride out, see if we can find one of them. Yes? Just for a short bit. And I don't see what other choice we have.
கொஞ்சம் தூரம் போய் நம்ம எதாவது கிடைக்குதான்னு பாட்டு வரலாம் அப்படிங்கிறான்.
Listen.
listen,
Listen to me, all of you, for a moment.
சரி துக்க விசாரிப்பாங்க போல்.
Now, we've had a bad couple of days.
ஏய் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் வர மாதிரி எல்லோரும் ஒன்றா கூடுறாங்க, நல்லாயிருக்கு. நம்ம இந்த கொஞ்ச நாளாக வந்து நான் சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக போகுது.
I loved Davy,
இறந்து போன டே எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Jenny,
Jenny,
Sean, Mac.
Sean, Mac, okay
They may be okay. We don't know.
எல்லாம் நல்லா இருக்கீங்க. But
But we lost some folks.
கொஞ்சம் நம்ம இழந்துட்டோம்.
Now, if I could throw myself in the ground in their stead, I'd do it gladly.
ஏதோ சொல்கிறான், புரிய மாட்டேங்குதா.
But we are going to ride out and we are going to find some food.
நாங்கள் ரெண்டு பேர் போகிறோம். ஓ நம்ம ஆத்தூர் மோகனும் சித்தப்பும் போய் சாப்பாடு ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்க சொல்கிறோம்.
Everybody, we're safe now. There ain't nobody following us through a storm like this one.
இப்போ நாம் இங்கே சேஃபாக இருக்கோம், ஸோ எல்லோரும் வந்து பத்திரமா இருங்க அப்படிங்கிறாப்புல.
And by the time they get here, well, we're gonna be long gone. We've been through worse than this before. Mr. Pearson, Miss Grimshaw, I need you to turn this place into a camp.
ஓ இது வந்து கேம்பாக மாற்றுங்க அப்படிங்கிறான்.
We may be here for a few days.
கொஞ்ச நாள் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம்.
Now, all of you,
எல்லாத்துக்குமே எல்லாருமே
get yourselves warm.
நல்லா வந்து கதகதப்பாய்க்குங்க, கெத்தாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறான்.
Stay strong. Stay with me.
எங்கே விட்ருங்க, you can see me John Cena அப்படிங்கிறார்.
We ain't done yet. Come on, Arthur.
வா ஆத்தூர் போகலாம், நான் வந்துட்டேன் சித்தப்பு, பெருசு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறான் ஆத்தூர்.
All right. Got some work.
We ain't run into them yet, so they both must have headed down the hill.
எங்கே போகிறது?
Sure. Hey, I ain't had time to ask.
இந்த ஹில்ஸுக்கு போகலாங்கிறான்.
What really went down back there on that boat?
We missed you.
போட்டுக்கு போகலாம்.
That's what happened. Come on.
Studio that what happen.
Oh.
Back போட்டுக்கு போய் ஏதாச்சும் பண்ணிட்டோன்னா வேணாம், மிஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிறான்.
Hey, you need horses? Oh, yeah.
இப்படிதான் சொல்கிறான்.
Hey, Mr. Smith, get yourself indoors.
இவர் பேர் ஸ்மித்தா?
You need to rest that hand.
கருவாயன்.
I'll live.
கருவாயன் பேர் Smith.
Get indoors, son.
Get in டோர்சன், உள்ளே போ ஸ்மித்துங்கிறான்.
We need you strong.
O ஒரே Okay போகலாம் போகலாம் போகலாம்.
Okay.
சரி, கையில் விளக்கு இலக்கல. ரியாலிட்டி அப்படி ரியாலிட்டி கொண்டு வந்துருக்குறானுங்க.
All right, let's head out.
அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு அதை கூட விடுங்க, அது கூட very.
Ain't sure what we're gonna find out here, Dutch.
We have to try. Stay close.
இந்த பனி, இந்த லைட்டு கீட்டெல்லாம் வெறியாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
We'll do our best to stick to the trail. This goddamn weather. Been 2 days or more like this now.
weather கொல்லுது அப்படிங்கிறான்.
Oh, it has to blow over soon.
ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு ஷிஃப்ட்டு ஓகே கொடுத்தாச்சு. குதிரை கூட கணக்குதுங்க. நினச்சி பாருங்களேன், அந்த காலத்துலலாம் எப்படி இருந்திருப்பாங்க. பைத்தியம் முடிச்சிருக்கோம் நம்மளாலாம். இப்படி வெளியே சொன்னா இழுத்து போத்தி தூங்கினோமா, ரெண்டு போட்டாத வடை சாப்பிட்டுன்ட்டு இருந்திருப்பேன்.
Careful over this bridge here.
ஓ பிரிட்ஜ் இருக்குது, கேர்ஃபுல்லாக போக சொல்கிறான். ஓ பனிக்கு உடஞ்சிரும்ல, அதனால். ஓ ஸ்லோ ஆயாச்சு. Okay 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 okay. வெளிச்சம் கிளிச்செல்லாம் கூட சே. இந்த விளக்கெல்லாம் எங்கள் தாத்தா காலத்தில் பார்த்தது நல்லாயிருக்கு. எங்கள் தாத்தா வீட்டிலலாம் இருந்து சூப்பராக இருக்குது.
Right next to me, son. Don't want to lose you.
Mission, நான் வந்து உன்னை இழக்க விரும்பலை அப்படிங்கிறான்.
Can't believe we lost Davy, too.
He's the last one, Arthur. No more.
அவன் டேவி இறந்துட்டான், அவன் தான் கடைசி அவன்.
We need to get those people warm and fed.
இதில் நான் அதுக்கு டேவிக்கு மேலே நம்ம இதில் வேறு எவனும் இழக்கக்கூடாது அப்படிங்கிறான்.
At least we don't need to worry about Pinkertons tailing us in this.
கண்டிப்பாங்கிறான் ஆத்தார், யாரும் இறக்க மாட்டாங்க.
A couple more days, we'll be on the other side.
இன்னொரு 2-3 நாள் கழித்து, ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் கழித்து நம்ம வேறு பக்கம் போய்க்கலாம் அப்படிங்கிறான்.
You need to help me pick the others back up. You're the only one I can rely on to stay strong right now.
okay,
We got fire and shelter.
Wait, is that someone coming towards us?
யாரோ வராங்களா? யார் வராங்க? ஸ்டோரி போட்டாங்க. ஏதோ விளக்கு, விளக்கு தெரியுது லைட்டாக, மைன்யூட்டாக.
You up ahead. Who's there? Whoa.
இந்த லைட்டாக தெரிஞ்சுங்க.
Micah.
மைக்கா, மீசக்காரன் மைக்கா,
Gentlemen.
Found anything?
gentleman.
I think so.
ஆள் பார்க்க வெறியாக இருக்கான் ஒரு மாதிரி.
Found a little homestead down that way.
அங்கே ஒரு Home stay இருக்குது.
Okay. Anyone home?
யாராச்சும் இருக்காங்களா வீட்டில்?
Sure.
இருக்காங்க.
Place is blazing with light and noise.
Light and நாய்ஸாக ஒரு
Sounded like a party.
Let's go see.
Party மாதிரி இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிறான்.
Follow me. <clears throat> How's Davy doing?
வாங்க பின்னாடி வாங்குறான்.
He didn't make it. Nor did little Jenny.
Davy எப்படி இருக்கான் அப்படிங்கிறான். அவ்வளோதான் முடிஞ்சு.
That's too bad. Davy was a real fighter. Both of them Callander boys is.
Davy வந்து ஒரு நல்ல fighter.
Or <laughs> was.
Yeah.
And Mac, Sean,
We don't know.
அவனுங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில.
Quite a business.
ரைட்டு business. அவனுங்களாம் எங்கேன்னு கேட்குறான் இவன் மைக்கா.
I'm glad you're all right, Micah.
எல்லாம்
Always!
Ask him if he's seen John.
Alright, நல்லா இருக்கணும்.
Hey, have you seen John, Micah?
Arthur கேட்குறான் ஜான் எங்கே இருக்கான்னு கேளுங்கிறான்.
Didn't see much of anything once this storm came in.
He hasn't seen him.
ஓ அங்கே பார்க்கல, Same game ஆச்சுன்னு தெரில, நாங்களும் பார்க்கல.
He'll be fine. Things always turn out right for that boy.
அவன் நல்லா தான் இருப்பாங்கிறான்.
I hope Mac and Sean are still out there somewhere, too. Move up, Arthur.
okay
I'll cover the rear.
முன்னாடி போக ஆத்தர், நான் உன்னை பின்னாடி இருந்து நான் பாதுகாத்து வரேன். சித்தப்பு சித்தப்பு தான், வெறியான சித்தப்பு. மீசக்காரன் சொல்கிறல.
Oh,
Are you run into anybody else about this Micah?
You sure about this, Micah?
Mr. Morgan, I never thought I would be so pleased to see your face. Been kind of lonely out here. Where's everyone else?
Old mining camp back up the hill.
Huddled around a fire, waiting for Daddy to put food on the table.
அங்கே யாரோ இருந்திருக்காங்க, சாப்பிட்டு இருந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறான் போல்.
Said it before, we got too Okay, let's keep it down now, gentlemen.
ஓ நிறைய பேர் இருந்தாங்க, வாய்ஸ் கேட்டுச்சு அப்படிங்கிறான்.
It's just up ahead.
Aha light off பண்ணி ஆடா ஆடா சே.
Oh! Okay.
ஓ அங்கே இருக்க அந்த ரெண்டு வீடு ரைட்டில் தான் இருக்க.
Let's head down there.
நல்லா இந்த ரைட்டில் தான் இருக்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஐயோ இந்த பனி பாருங்களேன், அப்படியே ரியாலிட்டியாக குதிரை கிதிரெல்லாம் நின்னா அது ஒரு மாதிரி ஆகலை, அதே மாதிரி சார் வெறியாக இருக்குங்க. ஓ health bar okay nice. குதிரைக்கு இருமல் வருதா இல்லை வந்து குதிரைக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல.
Let's hitch up here.
உருங்க ஹெச்எப் அப்ரோச்சிங் ஹிச்சிங் போஸ்டா. ஹிச்சிங்னா சொறி தானே ஹிச்சிங்கும்பாங்க. ஹிச்சிங்னா ஹிச்சுதா ஹார்ஸுக்கு சொரிஞ்சு விடணுமா? ஓ கட்டணுமா?
Let me do the talking.
பைத்தியக்காரங்களா,
We don't want to scare these folks.
அவங்கள பார்த்து பயப்பட வேண்டாங்கிறான். டச்சை ஃபாலோ பண்ணாத, சித்தப்பா ஃபாலோ பண்ணும். மாத்தூர் மோகன் வந்து ஃபாலோ பண்ண போகிறாப்புல. ஓகே
Someone's having fun in there.
யாரோ அங்கே ஜாலியாக fun பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிறான்.
You two, get yourself out of sight. One lonely man is a lot less intimidating than three nasty-looking degenerates.
நீங்கள் ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் ஒளிஞ்சிருங்க, நான் போய் பார்த்து பேசுகிறேன்னா. நீங்கள் ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருங்க, அந்த ஷெட்டில் நீ இருங்கிறான், நீ அந்த வேகனாருக்கு ஃப்ரண்ட்டில் இருங்கிறான்.
Arthur, in that cattle shed on the left. Micah, get down behind that wagon in front.
ஓகே நம்ம போய் இங்கே ஒளிஞ்சுக்கலாம்ப்பா. குளிருது அந்த மாதிரி அந்த கேமை பார்த்தா நமக்கு குளிர் வந்துட மாட்டிருக்கு அந்த மாதிரி. அங்கே ஒரு குதிரை இருக்குது. எவனோ உள்ள நான் ஜாலியாக பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க போல். ரைட் சைடில் அப்போ அது வீடு இல்லை, இதுதான் வீடு.
Hello?
செடா பில்லு Hello கூப்பிட்றாப்புல, வெளியே வரான்.
Excuse me? Hello? Oh, well, hello, friend.
Hello friend,
What you want?
I am very Sorry to disturb you.
சரி, நடுங்கிட்டே பேசுகிறான்.
My friends and I, well, we got into some trouble up the way, lost in the storm.
நான் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணதுக்கு மன்னிச்சிருங்க. இந்த டைமில் N friends எல்லாம் அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க இந்த ஸ்டாமில், ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கிறான்.
Ah, gentlemen, <laughs>
We can't help you, mister.
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதுங்கிறான்.
I got folks dying on the trail.
Arthur, Arthur, we got a problem.
என்னடா மைக்கா ஏதோ ப்ராப்ளங்கிறான்.
Folks. There's a corpse right here.
Now, I just need some
ஐயோ ஏதோ பாடி இருக்குதுங்கிறான்.
There's a body in the
cans of food
ஐயோ
wagon.
or something.
I hear you.
ஐயோ, ப்ரொடக்ட்
Just keep your eyes on Dutch.
Gentlemen,
டச்சை பாதுகாருங்கிறான்.
I think you...
போடு. சரி மக்களே, ஒருத்தன் தப்பிக்க கூடாது, எல்லாரும் பீஸ் தான்.
Now, buddy.
நீங்கள் இதுக்கு ரெடியாக இருக்கலாம். தலையிலே வச்சுட்டு நிற்கலாம்.
now, friend, I ain't asking for much.
நிறைய வேணும் அப்படிங்கிறான்.
Please, I am kind of desperate.
Hey, I don't believe it. Come here, partner.
ஏதோ சொல்கிறான், இங்கே வாங்குறான், மிரட்டுறான், சித்தப்பையே மிரட்டுறான்.
Come here.
என்ன கன்னில் கை வைக்கிறான்?
It's got...
போடு. என்ன சித்தப்பு கன்னில் கை வைக்கிறான்? தப்பு இல்லை சித்தப்பு அது. அதே டேய், இந்த கன்று சுடுற கஷ்டமாக இருக்குதுங்க, ஓடிட்டே இருக்கிறானுங்க கிறக வேகமாக.
There's another one shooting from the window.
okay, இன்னும் ஒருத்தர் இருக்கான். போடு போடு போடு. வீட்டுக்குள்ளேருந்து ஒருத்தரான். போடு போடு. ஏ ஏன் பண்ணாமல் சுட்டா, ஏன் பண்ணாமல் சுட்டா நல்லா சுடுது. மைக்கா முடிச்சுட்டு ஒருத்தனா இங்கே ஒருத்தர் இருக்கான். தம்பி வணக்கம். போடு. இன்னொருத்தன் இங்கே ஒருத்தன் வர்றான். போடு போடு போடு. அவ்வளோதானா? That's my boy Arthur.
Goddamn O'Driscoll boys here. Why?
I don't know. Maybe same reason as us.
ஓ, இவனுங்க எங்கே இங்கே இருக்கிறானுங்க.
Micah, go bring the horses closer to the house.
அது ஏதோ கேங் பேர் சொல்லி சொல்கிறான்.
Arthur, let's go search the cabin.
ஓ ஆர்த்தூர், நீ போய் எல்லா கேபின் எல்லாத்தையும் செக் பண்ணுங்கிறான். Near items to pick up while searching the house.
Smells like a party in here.
ஏதோ Party பண்ணிட்டு இருந்திருக்காங்கங்கிறான்.
Turn the place upside down. Grab as many supplies as you can.
இதே ஒன்று எடுத்து பார்க்க சொல்கிறான்.
We need the essentials. Food, medicine, whiskey.
ஏதோ கல்யாண ஃபோட்டோங்க, யாருன்னு தெரியலையே. Jake and JD wedding September 9th 4th?
Huh. Looks like the poor bastard was married, too. At some point.
Married, யாரோ married பண்ணியிருக்காங்க.
If we can't eat it or drink it, put it down.
We cannot eat it, put it down. எல்லாம் செக் பண்ணி பார்க்க சொல்கிறான் எல்லா இடத்தையும்.
O'Driscoll's. I don't believe it.
O ட்ரிஸ்காலஸ், O ட்ரிஸ்காலஸ், இவங்க அதாவது gang பேர் போலங்க.
It's a strange one, all right. Maybe they're hiding up here, too.
அதான் நம்ம வாயிலே வர மாட்டேது.
There's a big price on Colm O'Driscoll's head.
ட்ரிஸ்கோல்ஸ், ட்ரிஸ்கோல்ஸ்
Nearly as big as the one on yours.
Wanting Colm dead is about the only thing me and Uncle Sam agree on.
ஒவ்வொன்றா எடுத்துக்க சொல்கிறான். Okay, Salad, beef. இங்கே என்ன இருக்குது? இங்கே விறகு கட்டை தான் இருக்குது. இங்கே ஏதாச்சும் கிடைக்குமா? டேக் கிளாசிக் கேக்ஸா?
Cake,
Oh, I'm starving.
You should eat something now.
hot cakes
Get your strength up for the ride back.
ஏதாச்சும் சாப்பிடு கொஞ்சம் சரியாகும் அப்படிங்கிறான். ஏன்னா ஹெல்த்து ரெட் ஆயிடுச்சு பாருங்கள், ஓப்பன் ஆயிடுச்சு. என்ன கொடுக்கணும்? சரி, ஓ கிளிக் கொடுத்தா சாப்பிட்டுக்கிறோம். Okay, right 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 right. And then அடுத்தது டோர் ஓப்பன் பண்ண போகிறோம்.
Place is dry and warm.
Sir
We could maybe move the women and Jack down here.
செம ரியாலிட்டியாக பண்ணிக்கிறானுங்க கருமம். டோர் open பண்ணி உள்ளே உட்காரலாம்.
We'll see how they are when we get back.
Sweet கார்னு, இது என்ன எடுக்கிறோம்?
I don't really want us to split up.
Baked beans, சமைக்கிறதுக்கு time.
Keep searching while I pack these on the horses.
பிச்சீஸு, பிச்சீஸ் நல்லாயிருக்கும். அது ஊட்டியில் ஒரு பிச்சீஸ்ன்னு வைப்பாங்க ஒரு பழம், அந்த மாதிரி தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் இது என்னங்க ஒரே ரத்தமாக இருக்குது கருமம்.
Grab anything you think we can use and meet me out here.
கண்ணாடி நேரம் உடஞ்சிருக்கு. இது என்ன பாத்துட்டப்பா? குளிக்கிற ரூமா? இங்கே ஏதோ இருக்குது. இது என்ன மேலே ஏதோ ரத்த பாட்டில் வச்சுருக்கிறானுங்க. Health cure, opened health cure. இது என்னன்னு தெரில, சம்திங் ஏதோ இருக்குது, எடுத்து வச்சுக்கலாம் பத்திரமா. எடுக்கிறது உள்ளே போகிறதெல்லாம் செமையாக இருக்குதுங்க. இந்த அலமாரியெல்லாம் உடச்சி வச்சுக்கிறானுங்க. கேபினெட்டை க்ளோஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நோ மேலே போடு, செமையாக இருக்குமோ. இதே மாதிரி தாங்க நாங்கள் இப்போ இதுக்கு கோழியெல்லாம் வைக்கிறதுக்கு வீட்டில் அடிச்சிருந்தோம். இதே மாதிரி தான். இது கீழே ஏதோ டப்பா இருக்குது, அதை எடுக்க முடியலையோ? ஆமாம், இது ஏதோ ஏதோ. ஓகே ரைட், இங்கே எதுவும் இல்லை, அவ்வளோதான். Super nice, இறங்கிக்கலாம். இது ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. ரைட்டு, இப்போ ஓப்பன் பண்ணலாம். காயின் பர்ஸா? ஓகே, அதுக்கு அடுத்தது அவ்வளோதான். இங்கே வெளியே போய்க்கலாம். செம்மையாக இருக்குதுங்க. ஆனால் அவன் பார்க்கறது நடக்கிறது இதை மைக்கா
Micah, Arthur, keep looking for stuff.
ஸ்டஃபா
Arthur, go see if there's anything in that barn. Micah, you search the cabin, see what we missed.
அங்கேயா?
Sure.
கேபினில் ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க சொல்கிறான் மைக்காவை. நம்மளை வந்து அந்த இது பானுக்கு போக சொல்கிறான். அநேகமாக அது என்ன இடமா இருக்கும்னு தெரியலையே. பான்னா குறிப்பிட்ட இடமா சொல்கிறாங்களே. ஒரு மேப்பு பெருசு சிறுசெல்லாம் பண்ணிக்கலாமா? ஆஃப்னா ஓ ஆஃப் ஆயிரும். மேப் வேணான்னா வச்சுக்கலாம். ஓவர் பெருசு, இது பெருசு, இதே ஓகே ஓகே ஓகே, இது ஓகே, இது நல்லா தான் இருக்குது. பாருங்க, முக்க முழங்காலுக்குள்ளே பனி போகுதுப்பா. அந்த அளவுக்கு பனியா சாமி. குதிரை கத்துது.
இலை நீயால உள்ள கத்துற இலை தம்பி அண்ணன் வந்துட்டேன்டா ஒன்று எடுக்கேன். அந்த குதிரை இனிமேல் நம்மளுதே. குதிரை கொட்டாயா அடங்க. இது யாரா டேய் திடீர்னு அடிச்சிட்டான்.
Please starve I'm gonna break your neck!
ஓ அவன் பிரதர் எவனா வந்து ஷூட் பண்ணிட்டேனா நான், அதனால் வந்து என்னை இது பண்ணுறேன். ஒளிஞ்சிருந்து பார்த்து இருக்கிறியா?
This guy just jumped me.
போடு போடு போடு.
Oh, did he now?
சித்தப்பு ரசிக்கிறார் நம்ம அங்கே நின்று அடிக்கிறத. போடு.
Sneaky little bastard. Should I kill him?
No,
நான் அவனை கொல்லட்டான்னு கேட்குறான். வேண்டாம் அப்படின்னு.
not yet. Find out what they're doing here and where Colm is.
ட்ரிஸ்கோல் ஓ நீங்கள் என்னடா பண்ணுறேன்னு கேட்குறான்.
Oh, this son of a bitch will talk. Where's Colm O'Driscoll?
Paris glam அவன் எங்கே இருக்கான்னு கேட்குறான்.
With the others. At an old mining camp southwest of here, near the lake.
மற்றவங்க கூட இருக்கான் அப்படிங்கிறான். old man south வெஸ்டில் இருக்கான், ஒரு லேக்குக்கு பக்கத்தில் இருக்காங்கிறான்.
What are you bastards doing? Why are you up here?
நீங்கள்லாம் இங்கே என்ன பண்ணுற போகிறீங்க? எதுக்கு என்ன பண்ணுறீங்க?
We're fixing to rob some train.
எதையோ ட்ரெயினை ராப் பண்ண போகிறோம்,
Gonna blow the tracks. I don't know more than that, I swear.
ட்ராக்கை வெடிக்க வச்சு ட்ரெயினை ராப் பண்ண போகிறோம், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது சத்தியமாங்கிறான்.
Well, I would say it looks like you have this, Arthur. Do what you want with him. I don't care.
நீ என்ன வேணா அவனை பண்ணிக்க, நான் இதுக்கப்புறம் கேட்க மாட்டேன்.
But bring that horse when you're done.
நீ அந்த ஹார்ஸை மட்டும் எட்டு வந்துரு, அவ்வளோதான். நீ என்ன வேணா அவனை பண்ணிக்கலாம்.
I don't know anything else.
சோக்கு ஸ்பேரு பீட்டு. ஃபஸ்ட்டு பீட்டு இந்த நாய்க்கு ஒரு அடி போடு போடு. அடுத்து என்ன பண்ணலாம்? பொழைச்சி போய் இவனை கொல்றது வேஸ்ட்டுங்க. ஒருத்தனை வாழ விட்டு அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டுறதுல இருக்குது.
Get the hell out of here. Go.
ஓடிப்பா போ, ஓடுறான், ஓடு ஓடு ஓடு. 90லேயே ஓடுறான், ஓடு. அவன் பாதியிலே பனியிலே பாதி உடஞ்சி செத்துருவான் போகிறக்குள்ள. நம்ம கன்று இதையும் தாங்க தள்ளி விட்டான். குதிரை சாணியெல்லாம் கிடக்குது. தொப்பியில் சேறு ஒட்டி இருக்காதா, அப்படியே எடுத்து போடுறான். ஓ சல்லக்குட்டி அண்ணன் வரேன் பொட்டாட்ரு Com com glam பண்ண.
Whoa. Easy. It's okay.
ஒரு வேளை ஆர்பியில் வர மாதிரி மேலே ஏறுனா கடிக்குமோ?
Easy there.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை my boy. அண்ணன் மேலே ஏறுவனா?
Yeah, good boy.
வாங்கியாச்சு. என்னடா அது? ஏ ஆர்பியில் நான் மேலே ஏறி உட்காந்து ஊர்பட்டது பண்ணுங்க. அது பரவாயில்ல, இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. வா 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 வா. இனிமேல் நான் தான் உனக்கு அண்ணன், நீ தான் எனக்கு தம்பி, சரியா? அண்ணன் எங்கே கூப்பிட்றேன்னா அங்கெல்லாம் வரணும் போட்டாட்டேன். சரிங்க எஜமா அப்படிங்கிறது குதிரை.
You let him go, huh? Saw the little bastard scurrying off.
Yeah, figured he won't get far in this anyway.
That looks like a decent horse.
இது ஒரு அழகான ஹார்க், நீ இதை நீ வச்சுக்கோங்கிறான்,
You should keep him. Get that horse hitched. Don't want him bolting.
இங்கே வச்சிரு அப்படிங்கிறான். உள்ளே ஏதோ சவுண்டு கேட்குது குழு குழுன்னு. ஐயோ எங்கிட்டிருந்து தள்ளி போங்கிறான். ஐயோ மைக்கா ஏதோ ஒரு ஏதோ ஐயோ ஏதோ ஒன்று போடு.
Oh, cellar. Wild thing, ain't Leave her alone. I wasn't doing nothing. She's one of them O'Driscolls.
No, she ain't, Micah. Look at her. Miss, miss.
அவன் வந்து அந்த கேங்கை சேர்ந்தவ அவளை கொன்றலாங்கிற மைக்கா.
You fool.
இல்லை வேணாம் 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 வேணாம். இவ வந்து அவ இல்லை வேறு யாரோங்கிறான்.
Miss, now, it is going to be okay.
நான் வந்து போடா மீச.
We mean you no harm.
miss நீங்கள் பத்திரமா இருக்கீங்க
Miss, miss, come on.
please. சே வெறி Dutch வெறி, சித்தப்பு தான் வெறி.
It'll be okay. We need to get out of here and quick.
இங்கிருந்து போகலாங்கிறாப்புல சித்தப்பே.
Oh.
சீக்கிரம் இங்கேருந்து போன கிளம்புங்க. வீட்டையே கொளுத்தி விட்டீங்களாடா பாவிகளா.
Oh, oh.
இந்த மீசக்காரனை
You okay, miss?
They came 3 days ago, and my husband, they...
கொன்றலாமா? எனக்கு அவன் ஃபேஸை பார்த்தா இரிட்டேட்டாக இருக்குதுங்க. மைக்கா ஃபேஸை பார்த்தா. 3 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க, என் ஹஸ்பண்டை கொன்னுட்டாங்க அப்படிங்கிறான்.
Miss, you are safe now.
பரவாயில்ல விடுங்க, நீங்கள் இப்போ சேஃபாக இருக்கீங்க, நீங்கள் இங்கே இருக்க முடியாது, அவ்வளோதான், வீடு வீடு பற்றிட்டு எரியுதுங்கிறான்.
You can't stay here. You come with us.
எங்கள் கூட வாங்க,
Miss, it's okay.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான்.
Bad man. We ain't that.
அவங்களாம் பேன்மேன், பட் நாங்கள் அப்படி கிடையாது, நாங்கள் நல்ல பசங்க அப்படிங்கிறான்.
It's okay.
பத்திரமா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பத்திரமா இருக்கீங்க அப்படிங்கிறான்.
Get on. We'll keep you safe until you figure out what you want to do.
இனிமேல் நீங்கள் சேஃபாக தான் இருப்பீங்க.
What's your name, miss?
உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறான் சித்தப்பு.
Miss.
Adler.
Adler.
Adler, Adler, side Adler, Bond, James Bond.
Sadie Adler. Mrs. He was my husband.
ஓ வெளியே வேகன் இருந்தால் தான் அவங்க ஹஸ்பண்டுங்க. ஆனால் ஆமாம், இந்த பாடி வெளியே இருந்த டெட் பாடி அவர் ஹஸ்பண்ட். அட பாவிகளா. ரைட்ரா. மியூசிக் தான் வெறியாக இருந்துச்சு, நல்லா இருக்கு. டடனா ரியாலிட்டி அப்படி காட்டியிருக்காங்க.
Hey!
யாரோ வராங்க, யாருன்னா
Somebody's coming! Looks like it's Dutch. Hey, everybody, Dutch is back!
பார்க்கறதுக்கு நம்ம சித்தப்பு மாதிரியே இருக்காரு. எல்லாம் வாங்க சித்தப்பு வந்தாச்சே அப்படிங்கிறான் கருவாயன்.
How'd you get on?
Micah found a homestead, but he weren't the first.
Mica ஒரு தர கண்டுபிடிச்சிருக்கான்.
Colm O'Driscoll and his scum, they beat us to it.
ஓ டிஸ்கோலண்ட் அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க.
We found some of them there, but there is more about, apparently. Scouting the train.
நம்ம ட்ரெயினை வந்து
Thank you.
That's the last thing we need right now, Dutch.
watch பண்ணும் அப்படிங்கிறான்.
Well, it is what it is. But we found some supplies, some blankets, a little bit of food, and this poor soul, Mrs.
கொஞ்சம் ஃபுட்டு எல்லாம் எடுத்திருக்கோம்.
Adler.
And இவங்க கஷ்டப்படுறவங்க இந்த எட்லர் இது பண்ணியிருக்கான்.
Miss Tilly, Miss Karen, would you warm her up? Give her a drink or something?
ஏதாச்சும் குடிக்கிற கொடுங்க அப்படிங்கிறான்.
And Mrs. Adler, it's gonna be okay.
இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறான்.
You're safe now.
இங்கே சேஃபாக தான் இருப்பீங்க அப்படிங்கிறான்.
They turned her into a widow.
அவங்கள விடவாக மாற்றி இது பண்ணிட்டாங்கங்கிறான் அந்த Animal.
Animals. I need some rest. I haven't slept in 3 days.
அதான் அவங்க ஹஸ்பண்டை கொன்று அவங்கள வந்து விதவையாக மாற்றிட்டானுங்களே அந்த கெட்ட கேங்கர்.
You're over here. Miss O'Shea will show you the way.
அவங்கள நம்ம கொன்னுட்டோம் அப்படிங்கிறான்.
Mr. Morgan, we put you in a room over here.
நீங்கள் அங்கே
Thank you, Miss Grimshaw.
Mr.
போங்க, அவங்க பேர் என்ன சித்தப்பு, நீங்கள் இங்கே வாங்க Morgan, இங்கே வந்து தூங்குங்க,
Bell, you're with the fellas over there.
What?
உங்களுக்கு ஒரு ரூம் அலோகேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அங்கே போய் தூங்குங்க.
How come Arthur gets a room and I get a bunk bed next to Bill Williamson and a
Bunch of darkies. Get yourself to bed.
<laughs> நீ எங்கேயோ போய் படுறா மீசக்காரா அப்படின்ட்டாங்க. போங்க அவனை. சீரியஸாக ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ முடிஞ்சுச்சு. இதுதான். ஸோ செமையாக இருந்துச்சு. ஸோ நாளைக்கு இதே மாதிரி வந்து வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். சீரியஸாக வந்து ஸ்டோரி வேறு லெவலில் இருக்க போது செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஆரம்பமே செம்மையாக பிடிச்சிருந்துச்சி. ஸோ இதுக்கப்புறம் வந்து இவங்க எப்படி போகிறாங்க என்னங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம பார்ப்போம். ஓகே கைஸ், பாய். இந்த signing off STG and this is STG channel. Bye guys, tata, bye. You see in next video. Bye.